தூய கனோசா நகர் மகதலா. இவர் கனோசிய அன்பு சகோதரிகள் என்ற சபையின் நிறுவனர் ஆவார். இவர் இத்தாலியில் ஓர் உயர்குலத்தில் பிறந்தார். இவருக்கு 5 வயது இருக்கும்போது இவருடைய தந்தையை இழந்தார். விரைவிலேயே இவருடைய தாய் தன் பிள்ளைகளை கைவிட்டு இன்னொரு திருமணம் செய்து கொண்டார். இதனால் மகதலா அனாதையாக்கப்பட்டார். எனினும் இவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தன. அவைகளை இவருடைய உடன்பிறப்புகள் நிர்வகித்து வந்தனர். தன் 15ஆம் வயதில் லூக் அருள் சகோதரியாக மாற விரும்பினார். எனவே கார்மல் மடத்திற்குள் நுழைந்தார். எனினும் சிறிது நாட்களுக்குள் அச்சபையிலிருந்து வெளியே வந்து தன் சொத்துக்களை நிர்வகித்து வந்தார். அவ்வேளையில் வறுமையில் உழல்பவர்களோடும் வாழ்வில் வழி தெரியாது சிக்கி தவித்த பெண்களோடும் தன்னை இணைத்துக் கொள்ள விரும்பினார். இதனால் மருத்துவமனைகளில் பணிபுரிந்தார். ஏழைகளுக்கு உணவு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டார். ஏழைகளுக்கு மறைக்கல்வி போதித்து வந்தார். இப்பணிகளை இவர் குடும்பத்தினர் ஆதரிக்கவில்லை. இதனால் குடும்பத்தை துறந்து இயேசுவின் அன்பு சகோதரிகள் என்ற சபையை தொடங்கினார். இதற்கு வசதியாக 1808ஆம் ஆண்டு ஒரு சிறு பள்ளியை ஆரம்பித்தார். இவர் தொடங்கிய சபையின் குறிக்கோள்கள் ஏழைகளுக்கு கல்வி கொடுத்தல், நோயாளிகளுக்கு உதவுவது, மறைக்கல்வி போதித்தல் என்பவனாகும். 1834ஆம் ஆண்டு வெரோனாவில் உள்ள சபைக்கு ஆன்மீக பயிற்சிகளை ஏற்பாடு செய்தார். 1835ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி உடல்நிலை மோசமடைந்து இறந்தார். 1877ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி போப் பயஸ் 9 கீழ் இவரது புனிதர் பட்டத்திற்கான காரணம் திறக்கப்பட்டது. மேலும் இவர் கடவுளின் ஊழியர் என்று பெயரிடப்பட்டார்.
1927 ஜனவரி 6ஆம் நாள் போப் பயஸ் 11 இவரை வணக்கத்திற்குரியவர் என்று அழைத்தார். 1988 அக்டோபர் 2 இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இறை இயேசுவின் முன்மாதிரிகளை கொண்டு ஏழைகளுக்காக தன் வாழ்வை ஒப்படைத்த இப்புனிதரின் வாழ்வில் நாமும் செல்வோம். ஏழைகளுக்காக நம் வாழ்வை ஒப்படைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் காண்போம். புனித மகதலா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.